ஸ்ரீமதே சடகோபாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனையே நமக. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இங்கே நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்களும் அதே போல் இறைவனோட அருளால் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். இப்போ நம்ம போயிருக்கிற கோயில் எந்த கோயில் அப்படின்றது பார்த்திங்கன்னா வேத நாராயண சுவாமி ஆலயத்துக்கு தாங்க இப்போ நம்ம போக போகிறோம். திருப்பதிக்கு போகிற வழியிலே பார்த்திங்கன்னா அதோடைய கோயிலுக்கான பாதைக்கு வளைவு அழகாக கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம அந்த கோயிலுக்கு போகிறோம். கிராமம் சுற்றி இருக்குது, நல்ல வயல்வெளியோட இயற்கையாக இருக்குது அது போகிற வழிகளெல்லாம். nagalapuram கோயிலுக்கு தாங்க நம்ம போக போகிறோம். சென்னையிலேருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சுருட்டப்பள்ளியிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. அதாவது நம்ம சென்னையில் இருக்கிறவங்க நம்ம போகிறோன்னா நம்ம வந்து போகும்போதாவது இல்லை வரும்போதாவது நம்மளோட சாய்ஸாக நம்ம எடுத்துக்கிட்டு போகும்போதோ இல்லை வரும்போதோ சுருட்டப்பள்ளி, பெரியபாளையம், சிறுவாபுரி, ஆண்டார்குப்பம் அப்படின்ற கோயிலுங்களையும் நம்ம தரிசிச்சுட்டு வரலாம். இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். வாங்க கோயிலை பற்றி நம்ம வரலாறு, ஸ்தல வரலாறு பார்க்கலாம். கோயில் சிற்பங்களை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த கோயிலோட ஸ்தல வரலாறை பற்றியும் நம்ம பார்க்கலாம். அதாவது கோயில் மூலவருடைய பெயர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ வேத நாராயண பெருமாள். இங்கே இருக்கிற இறைவர் வந்து மத்திய அவதாரத்தில், அதாவது நம்ம தமிழில் வந்து மச்ச அவதாரம்னு சொல்வோம் பார்த்தீங்களா, அந்த அவதாரத்தில் காணப்படுகிறார். இதாவது விஷ்ணுவோட பத்து அவதாரங்களில் முதல் மற்றும் முக்கியமான அவதாரம் தான் இந்த மத்ஸ்ய அவதாரம். அவர் எதுக்காக இந்த அவதாரம் எடுத்தார் அப்படின்றத பற்றியும் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். அப்படியே கோபுரத்தை பார்த்துக்கோங்க. கோபுரம் பார்த்துட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே வரலாறை பார்க்கலாம். அதாவது புராணத்தின்படி வந்து சோமுகாசுரன் அப்படின்ற ஒரு அசுர மன்னன் என்ன பண்ணாருன்னா, ஒரு காலத்தில் நாலு வேதங்களையும் திருடி கடலுக்கடியில் வந்து தனது காவலில் வைத்திருந்தார். இதை வந்து என்ன ஆச்சுன்னா, படைப்பு கடவுளான பிரம்மாக்கு வந்து வேதங்களில் இருப்பு இல்லாமல் உலகம் முழுவதுமே செயல்பட முடியாது அப்படின்ட்டு ரொம்ப கவலைப்பட்டார். அப்போ வந்து என்ன பண்ணணும், வேதங்களையும் அந்த பிரபஞ்சத்தையும் காப்பாற்றணும், நம்ம யார்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னும் போது அவர் போய் விஷ்ணு கிட்ட போயிட்டு கேட்டார். அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறோம் பாருங்கள். கொடிமரம் இருக்குது. கொடிமரத்தை அப்படியே நம்ம வந்து தொட்டு கும்பிட்டுட்டு உள்ளே போய் அப்படியே சுவாமியும் பார்க்கலாம்.
அவர் வந்து விஷ்ணு பகவான் கிட்ட போயிட்டு கேட்குறாரு, ஏன் இந்த கோயிலுக்கு வந்து மத்திய அவதார மச்ச அவதார கோயில், அதாவது சமஸ்கிருதத்தில் வந்து மஸ்திய அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து மச்ச அவதாரம், அதாவது மீன் அவதாரம் அப்படின்னு சொல்கிறது, மீன் வடிவில் இருக்கிறதுனால ஏன் வந்து அவதாரம் எடுத்தார் அப்படின்னா, கடல் விஷ்ணு பகவான் என்ன பண்ணார், கடலுக்குள்ளே ஆழமாக போயிட்டு அந்த சோமுகாசுரன் கிட்ட போரிட்டார். போரிட்டு போரில் அவரை வென்று விஷ்ணு பகவான் என்ன பண்ணார், நாலு வேதங்களையும் மீட்டு பிரம்மர்கிட்ட ஒப்படைச்சதாக சொல்லப்படுகிறது. கடவுள் இங்கே வந்து வேதங்களை காப்பாற்றதுனால அவருக்கு வந்து ஸ்ரீ வேத நாராயண பெருமாள் அப்படின்ட்டு பெயர் அழைக்கப்படுகிறது. இங்கே வந்து இறைவன் வந்து ஸ்ரீதேவி பூதேவியோட மஸ்திய அவதாரத்தில் இங்கே நமக்கு காட்சி தருகிறார். இந்த பழமையான கோயில் வந்து பரந்த கோயில் கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. மேலும் கிருஷ்ணதேவராயர் வந்து தனது தாய் நாகம்பாவின் நினைவாக தான் இந்த ஊருக்கு nagalapuram அப்படின்னு பேர் வைத்ததா வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. இந்த மிகப்பெரிய பரப்பளவில் இங்கே வந்து நிறைய வந்து கோயிலுக்கு வந்து நிறைய பூந்தோட்டங்கள் எல்லாமே வடிவமைச்சிருக்காங்க. கோபுரம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த சிற்பங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக அற்புதமாக இருக்குங்க. நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் சுவாமியை பார்க்குறதோட நம்மளுடைய கடமை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்துடக்கூடாது. அங்கே வந்து எப்படி கட்டியிருக்காங்க, ஒவ்வொரு சிற்ப வேலைப்பாடுகளும் எவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோன்னா அதெல்லாம் வந்து நமக்கு மனத்துக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் அந்த சிற்ப வேலைகளை பார்க்கும் போது. இந்த கோயில் வந்து திருப்பதி தேவஸ்தானத்தால் வந்து பராமரிக்கப்படுதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதாவது விநாயகர் இருக்கிறாரு, தட்சிணாமூர்த்தி இருக்கிறாரு, வேணுகோபால சுவாமியும் இருக்கிறாரு, மகாலட்சுமி தாயாருக்கு தனி சன்னதி இருக்குது, ஆண்டாளுக்கு தனி சன்னதி இருக்குங்க. கோயிலை அப்படியே நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம். பாருங்கள், நீங்களும் எங்களோட சேர்ந்து கோயிலை பார்க்கலாம் வாங்க. வேத நாராயண சுவாமி கோயிலில் வந்து ரொம்ப விசேஷம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மூலவரோட சன்னதியில் வந்து மூலவர் மேலே வந்து சூரிய பகவான் டைரக்டாக விழுவாருங்க. அது ரொம்ப விசேஷம். அதாவது ஆண்டுதோறும் வர தமிழ் மாதம், அதாவது பங்குனியில் வந்து சுக்ல துவாதசி, திரையோதசி மற்றும் சதுர்தசி, இந்த மூன்று நாட்களில் என்ன ஆகுன்னா கோயிலில் பிரம்மோற்சவத்தின் போது சூரிய பூஜை செய்வாங்க. அந்த சூரிய பூஜையில் வந்து ஒவ்வொரு மார்ச் மாதமும் கடைசி வாரத்தில் தான் நடக்கும். அதாவது மூணு நாட்களில் வந்து சூரியனோட கதிர்கள் வந்து அடிவானத்திலிருந்து கருவறைக்குள்ளே நுழைஞ்சி முதல் நாளில் வந்து இறைவனோட பாதத்தில் விழும். இரண்டாவது நாளில் வந்து நாபி, அதாவது தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து சூரியனோட ஒளி விழுமா. மூன்றாவது நாளில் பார்த்தீங்கன்னா நெற்றியில் விழுமா. சூரிய அஸ்தமனத்தின் போது இங்கே இருக்கிற இறைவனை வந்து மேற்கு நோக்கி இருப்பதுனால இதை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பார்த்தவங்களும் சொன்னாங்க. அங்கே நாங்கள் கோயிலில் கேட்டோம். அதாவது இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மேற்கூரை வழியாகவோ இல்லை வந்து சூரியன் கதிர்கள் வந்து மேலே படுறதுக்காகவோ எங்கேயுமே அங்கே வ ஒரு இடம் கிடையாதுங்க. அது வந்து என்னன்னா தெய்வ பிரதான கோபுர நுழைவாயில் இருக்குது பார்த்தீங்களா. அதாவது நம்ம இப்போ என்ட்ரன்ஸ் போனோம் பார்த்தீங்களா, அந்த கொடி மரத்துலேருந்து நம்ம உள்ள கோயிலுக்கு வாசல் காமிச்சோம் பார்த்தீங்களா, ஒரு அறநூறு மீட்ரு இருக்குங்க. அதில் தான் வந்து சூரியனோட கதிர்கள் வந்து நேரடியாக வந்து இவ்வளோ தூரம் தாண்டி இறைவன் மேலே படுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இறைவன் வந்து சண்டை போட்டார் பார்த்தீங்களா, கடலுக்கு அடியில் போயிட்டு தானே வந்து சண்டை போட்டார். அப்போ வந்து அவருக்கு ரொம்ப குளிர் எடுத்ததுனால சூரியன் வந்து என்ன பண்ணுறாரா, அவருக்கு அந்த குளிரை போக்குறதுக்காக அந்த சூரிய ஒளியை அவர் மேலே பட வைக்கிறாரு அப்படின்றத சொல்கிறாங்க. அங்கே ஒரு கருந்துளசி இருந்ததுங்க, செடி நல்லா இருந்தது. அதை ஒரு வலம் வரலாம்னு சொல்லிட்டு அதை வலம் வந்துட்டு அப்படியே நாங்கள் வந்தோம். அந்த துளசி மாதாவை அப்படியே சுற்றிட்டு இப்படி வந்தோம் பார்த்தீங்கன்னா வன்னி மரம் இருக்குங்க. வன்னி மரத்தையும் பார்த்துட்டு அப்படியே கோயிலோடைய அப்படியே பெருமாளுக்கு பேக் சைடு. ஆனால் நாங்கள் போயிருந்த நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து குடமுழுக்கு திருவிழா வந்து செய்யறதுக்காக பணிகள் நடந்துட்டு இருந்தது. அதாவது கும்பாபிஷேகம் நடத்த போகிறாங்க, அதுக்கான திருப்பணிகள் நடந்துட்டு இருந்ததுனால எங்களால் வந்து உள்ளே வந்து கருவறையில் போயிட்டு மூலவரை எங்களால் பார்க்க முடியல. எல்லா சுவாமிகளுடைய உற்சவர்களை வந்து ஒரு இடத்துல வந்து வச்சுருந்தாங்க. அங்கே தான் வந்து நாங்கள் வந்து பெருமாளை சேவிச்சுட்டு ஆண்டாளையும் தாயாரையும் எல்லாரையும் சேவிச்சுட்டு நாங்கள் வந்தோம். இப்போ வாங்க நம்ம வந்து திருப்பியும் ஸ்தல வரலாறுக்கு போகலாம். அதாவது என்னென்னா இந்த மூணு நாள் வந்து சூரிய ஒளி கதிர்கள் படுதுன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது வேறு எப்பயுமே படாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வில்வ மரம்ங்க, வில்வ மரம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி, முழு நெல்லிக்காய், மகாலட்சுமி தாயாரோட அம்சம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நெல்லி மரமும் இங்கே வச்சுருந்தாங்க. அதையும் நீங்கள் பார்ப்பீங்க, அப்படியே பார்த்துட்டு வாங்க. இப்படி சூரிய ஒளி கதிர் படுற அளவுக்கு அவங்க வந்து முன்னோர்கள் வந்து கட்டியிருக்காங்கன்னா அது வந்து முன்னோர்களுடைய சாமர்த்தியமா இல்லை என்னன்னே நமக்கு தெரியல. அவ்வளோ அழகாக அங்கே ஒரு சூரியனுக்கு சூரியனார் வந்து இறைவனுக்கு வந்து ஒரு சேவை செய்கிறது நம்மளால் பார்க்க முடியுதுங்க.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா அதாவது nagalapuram வேத நாராயண சுவாமி ஆலயம் ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற சித்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க. பன்னெண்டு ராசிகளில் வந்து மீனம் ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த தலம் வந்து ஒரு மிகுந்த உகுந்த உகந்த தலமாக கருதப்படுகிறது. அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி ஆலயத்திற்கு வந்து நம்ம போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நான் சொன்ன ஒரு அழகான பிரம்மாண்டமான ஒரு வளைவு நம்மளை வரவேற்கும். அதை தெரியாதவங்க அதை பார்த்து இந்த கோயிலுக்கு நம்ம வரலாம். இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஆழ்வார்கள், அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒரு ஒரு பிரம்மோற்சவத்தப்பே நடக்கிற ஒரு ஒரு வா வாகனங்கள் இருக்குது பார்த்திங்களா, அதோட அதெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா திருப்பதி போலேயே தான், ஏன்னா இது திரு திருப்பதி தேவஸ்தானத்தோட கண்ட்ரோலில் இருக்கிறதுனால திருப்பதியை போலவே இங்கே தினமும் கல்யாண உற்சவம் நடத்தப்படுது. அது நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக வந்து நம்ம க கல்யாண உற்சவத்தில் பதிவு செஞ்சுக்கிட்டு நம்ம இங்கே பண்ணலாங்க. ஆகம விதி விதிகளின் அடிப்படையில் வந்து இந்த கட்டடம் கட்டப்பட்டதுனால நவக்கிரகங்களுக்கு உரிய அனைத்து அம்சங்களும் இந்த கோயிலில் இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு நம்ம வந்தோன்னா கிரக தோஷம் எது இருந்தாலும், அதாவது நவகிரகங்களில் எந்த தோஷம் இருந்தாலும் அது வந்து இந்த தலத்துக்கு வந்தோன்னா நமக்கு வந்து சரியா, அதாவது சரியாயிடும் அப்படின்றது ஐதீகம் சொல்லுது. இப்போ நான் ஒரு கோயிலுக்குள்ளே போனோம், ஒரு சன்னதிக்குள்ளே போனோம் பார்த்தீங்களாங்க, தாயார் சன்னதி. அது எல்லா சன்னதிகளும் வந்து மூடி தான் இருக்கிறதுனால அங்கே நம்மளுக்கு வந்து உற்சவர் மூர்த்தி உண்டி தான் நம்ம வழிபட முடியும், உற்சவர்களை உண்டி. அதனால் சரி நம்ம போய் தாயார் அந்த உள்ளே போய் நம்ம பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்க. இந்த வேதநாராயண சுவாமி கோயிலுக்கு வந்து நிறைய நிலங்கள் ஆக்கிரமிப்புகள் இருக்கிறதுனால அதை வந்து கவனிக்க முடியாமல் அப்படியே அதை வந்து விட்டு வச்சுருக்காங்கங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழாம் ஆண்டு இந்த ஆலயத்தை வந்து அரசு வந்து தன்னுடைய கையகப்படுத்தி நடத்தி வந்துட்டுருக்கு அப்படின்றதும் வரலாறு இங்கே நமக்கு சொல்லுது. இந்த ஆலய தூண்களில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகளில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் கல்வெட்டுகள் எல்லாமே தமிழ் கல்வெட்டுகளாக தான் இருக்குது அப்படின்றதையும் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இங்கே விசேஷம்னு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, தை மாத பிறப்பு, ரத சப்தமி, அப்புறமா தெலுங்கு தெலுங்கு வருட பிறப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக இந்த கோயிலில் வந்து திருவிழா மாதிரி பண்ணுறாங்க. நம்மளால் முடிஞ்சுதுன்னா அந்த நாட்களில் போய் பார்த்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கோயிலை பார்க்குற ஆர்வத்தில் வந்து உள்ளே அப்படியே நேராக வந்துட்டோம். இப்போ நம்ம ரிட்டன் போகும்போது பார்த்தா தான் தெரியுது அந்த பத்து அவதாரங்களையும் வந்து அங்கே வந்து இருந்தது, பார்க்க முடிஞ்சது. அழகாக ஒரு ஒரு இதுலேயும் நரசிம்மர்லாம் அவ்வளோ அழகாக லக்ஷ்மி நரசிம்மர், ரொம்ப அழகாக இருந்தாருங்க அந்த சிற்ப வே- வேலைப்பாடோட. அது நீங்கள் கோயிலுக்கு போய் கண்டிப்பாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோஸை பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் அப்படின்றத நாங்கள் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போங்க. நம்மளுடைய எல்லா தோஷங்களும் இதில் வந்து கோயிலுக்கு போய் நம்ம வந்து சுவாமியை பார்த்தோன்னா நம்மளுக்கு சரியாயிடுங்க. வீடியோஸ் எல்லாரும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா இல்லை அப்படியே பார்க்குறீங்களான்னு தெரியல. உங்களுக்கு பிடிச்சா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப நல்லா இருக்குன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஓம் நமோ நாராயணாய நமக. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம்.